பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது லாபங்களையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் மட்டுமே தந்தார். இப்போ அது வக்கரமாகும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதை சஸ்டெயின் ஆகுங்க. ரிஷபராசிக்காரர்கள் பதினொன்றாம் வீட்டிலே சனி பகவான் இருந்து நற்காரியங்கள் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது வக்கரம் அடைந்து விட்டால் என்ன ஆகும்னா அந்த பதினொன்னே மைனஸ் ஆகிடும். விஷயம் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அந்த விஷயமே உங்களுக்கு நஷ்டங்களை. ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை பதிமூணாம் தேதி சனி வக்கரம் அடைகிறார். என்னங்க இப்பதான் சனி பெயர்ச்சியான மாதிரி இருந்தது, நீங்களும் அப்புறமா பேட்டிலாம் கொடுத்தீங்க, திருக்கணிதமா வாக்கியமான்னு பேட்டி கொடுத்தீங்கன்னா இப்போ திரும்பவும் வந்து வக்கரமாயிட்டாருன்னு சொல்கிறீங்கன்னா கரெக்டு தான். இவர் என்ன பண்ணுவாருன்னு யாருக்கு தெரியும்? உண்மையிலே என்னென்னா இந்த கிரகங்களெல்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி. இவன் நினச்சா என்ன வேணால் செய்வாங்க. நினச்சா போ, அடுத்து இப்போ தான் மேனேஜர், அடுத்த வருஷம் சீனியர் மேனேஜர், சீனியர் மேனேஜர் போஸ்ட்டில் ரெண்டு நாளும் உட்காந்துருந்து பார்த்துட்டு வருவாங்க. திடீர்னு கீழே போயிட்டு டெப்டி மேனேஜர் போஸ்டிங் எப்படி இருக்கேன், ஏய் ஏன்டா அந்த மாதிரிலாம் பீதியை கொடுக்குறேன்னா இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது, காலச்சக்கரம். அதனால் இவங்க எடுக்கிறது தான் முடிவு. இவர்கள் சில நேரங்களில் ஆட்டத்தை மாற்றி ஆடுறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. தொடர்ந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரே இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்கள் சேட்டை தாங்க முடியல. இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்னன்னா ஆனாலும் ஆச்சு, சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் பதினொன்றாம் இடத்துல சனி வந்தார். இந்த சனி பகவான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்றேங்க. பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது லாபங்களையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் மட்டுமே தந்தார். இப்போ அது வக்கரமாகும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஏனென்றால் சனி பகவான் ஒன்பது பத்து கூடியவர் அவர் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலை விருத்தி பண்ணார். இந்த ஒரு மா இந்த ஒரு மூன்று மாதம், அதாவது நூற்றி முப்பது நாள் அப் டு உங்களுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. அது வரைக்கும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு மோகம் வரும். சார் வணக்கம் சார், இது மாதிரி சித்திரக்குள்ளன்னு ஒருத்தன் நேற்று காலைல பார்த்தோம் சார், சதுரங்க வேட்டையில் வர மாதிரி. இந்த சித்திரக்குள்ளன் ஒரு நாலாயிரம் கோடி தான் சார், வேட்டியில் அமுக்கி பிடிச்சி வச்சுருக்கோம் சார், வீட்டில் ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது. இந்த மாதிரி எதையாவது ஒன்று சொல்லுவான். எவன் சொல்கிறதையும் நம்பாதீங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை நம்பாதீங்க. முக்கியமாக ஆகாத போகாத விஷயங்களை நம்பாதீங்க. ஆகாத போகாத விஷயங்களை நம்பாதீங்க. எதையாவது ஒருத்தர் வருவாங்க, Brahmasri Ramji Swamigal foundation. Okay sir, உங்கள் ட்ரஸ்ட்டுக்கு எல்லா ஃபார்மாலிட்டிஸ் வச்சுருக்கீங்களா? எல்லாமே கரெக்டாக இருக்குல்ல? அப்படிங்குது. ஆ, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு த்ரீ தௌசண்ட் க்ரோர்ஸ் ஆன்லி வேலை வந்துட்டு இருக்கு. ஓ, very very good very good. வரட்டு வரட்டும் வரட்டு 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 வரட்டும். இன்றைக்கி நான் யாருன்னு காட்டுறேன். வரட்டு வரட்டு வரட்டும். என்ன டேய், அதாவது நமக்குன்னே சில கேரக்டர் வருவான், நமக்குன்னே சில கேரக்டர் வருவான். நம்ம கொஞ்ச நேரம் கழித்து நம்மளே யோசிப்போம், நான் லூசா நீ லூசா, ரொம்ப நேரமாக நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான் இவன். நம்ம வேலை பார்க்க விட்டா இந்த பொண்ணான நேரத்தில் நம்ம ஏதாவது சம்பாதிச்சிருப்போம். ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் அவனுக்கு சம்பாத்தியம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, புது பிஸ்னஸ் எக்ஸ்போசர்ஸ் வேண்டாம். ஆனதாச்சு போனது போச்சு. ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத எக்ஸ்போசர்ஸ் எதுவும் வேண்டாம். முக்கியமாக நண்பர்களே, நாம் எதையெல்லாம் சரியா நாம் எதையெல்லாம் வந்து நமக்கான எதிர்காலம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ அதில் ஆழ விழுவதை விட அகல விழுவதை விட ஆழ விழுவது நன்று. ஒரு தொழில் எடுக்கிறீங்க, அந்த தொழிலோட ஆழத்துக்கு போங்க, அந்த தொழிலில் சஸ்டெயின் ஆகுங்க. ரிஷபராசிக்காரர்கள் பதினொன்றாம் வீட்டிலே சனி பகவான் இருந்து நற்காரியங்கள் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது வக்கரம் அடைந்து விட்டால் என்ன ஆகும்னா அந்த பதினொன்னே மைனஸ் ஆகிடும். எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அந்த விஷயமே உங்களுக்கு நஷ்டங்களை உண்டு பண்ணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்கள் ட்ராவலிங்லேயே இருப்பீங்க. உங்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு இதுலேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ட்ராவலிங்கில் இருப்பீங்க. எது உங்களுக்கு சும சுகங்களாக இருந்ததோ அது உங்களுக்கு சுமைகளாக மாறி மாறிவிடும். இந்த மூன்று மாதத்தில் தேவையில்லாமல் இந்த கடையை ஓப்பன் பண்ணணும்னு எனக்கு தோணுது சார். கடை கொடுத்த அட்வான்ஸ் வேஸ்ட்டு, ரெண்ட் வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இதுக்கு நான் இப்படி மூவ் பண்ணி ஆகணும், அப்படி மூவ் பண்ணி ஆகணும் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். எதை நீங்கள் ஆசையாக ஆரம்பிச்சிங்களோ அதுவே உங்களுக்கு ஆபத்தானதாக மாறும். அப்போ நீங்கள் அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஆரம்பிச்சாச்சு, இப்போதைக்கு அதை ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு திடீர் முடிவுகள்லாம் ஏற்படும். ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுமே அதை வித்தரலாமா, எதுக்கு நமக்கு இவ்வளோ இம்சை, நம்ம திரும்ப பேக் டு ஹோம் போயிடலாமா, பேக் டு ஹோம் போகிறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணீங்களா? சில பிஸ்னஸ் மேன்ஸ்க்கெலாம் ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். என்ன ஃப்ரஸ்ட்ரேஷன்னா, ஆரம்ப நாளிலே நான் பிஸ்னஸை விட்டு எதுக்கு வந்தேன், பிஸ்னஸ் உலகத்திற்கு எதுக்கு வந்தேன், ஒருத்தருக்கு கீழே வேலை பார்க்குறது கஷ்டம், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி ஆகுது. அதனால் நான் எங்கன்னா எங்கன்னா இட்லி கடை போட்டு பொழைக்கலாம் இப்படி வந்தவங்க தான் நிறைய பேர். நிறைய பேர் இப்படி தான். அப்போது இந்த இட்லி நிறைய பேர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடையை ஆரம்பித்து வச்சுருப்பீங்க. அந்த ஆரம்பித்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் சரி நீங்கள் கடையை கரெக்டாக ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு மூடிட்டு வீட்டோட போயிடுவீங்க, அன்றைக்கி வரது மட்டும்தான் லாபம், ஃபேமிலியோடு இருப்பீங்கன்னு நினச்சிங்கன்னா சத்தியமாக அது நடக்காது. சார் நான் அடிக்கடி சொல்கிறேன், பிஸ்னஸ் என்பது ஒரு அனகோண்டா பாம்பை போல, பிஸ்னஸ் என்பது ஒரு அனகோண்டா குட்டியை போல. நீங்கள் அதை வீட்டில் வளர்த்தாத வரை உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த அனகோண்டா குட்டியை நீங்கள் வீட்டில் வளர்த்தினீர்கள் என்றால் அது தினம் தினம் வளரும். அது வளர்ந்து ஒரு காலத்தில் உங்களையும் முழுங்கிவிடும். பிஸ்னஸ் என்பதும் இப்படி தான்.
ஒரு கட்டத்தில் உங்களுக்கு பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையின் தாரக மந்திரம் என்பது போலவும், அதற்காக தான் நீங்கள் படைக்கப்பட்டீர்கள் போலவும் மாறிவிடுவீங்க. ஃபேமிலியாவது குழந்தையாவது ஒன்றுமே உங்கள் கண்ணு முன்னாடி தெரியாது. உங்கள் கண்ணு முன்னாடி பிஸ்னஸ் மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி ஆயிடுவீங்க ரிஷபராசிக்காரர்கள். அப்படி ஆயிடாதீங்க. காரணம் என்னவென்றால் பதினொன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி வக்கரமாறம் வக்கரம் பெறும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஃபேமிலியை விட்டுட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுற, மத்திய பிரதேஷ் போயிடலாம், ஒரு மூணு மாதம் சுற்றிட்டு வந்துடலாம், அங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வரலாம், இந்த நம்மளுடைய புதிய ருத்ராட்சங்க கிடைக்குதான்னு தேடலாம். ஒன்றும் தேட வேணாம், இருக்கிற பொழப்ப பார்ப்போம். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் எதை நோக்கி நீங்கள் செல்லுகிறீர்களோ, எதை நோக்கி நீங்கள் உங்களுடைய பயணங்கள் நீங்கள் நிகழ்த்துகிறோ, அதை ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிங்க. இது நமக்கு தேவையா, இது நமக்கு தேவையா என்று யோசிங்க. நிறைய பேர் வந்து தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டாம்பாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு ஃபீல்டுலையுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடாது. பதினொன்று கூடியவன் வக்கரமாகும் பொழுது மாமனார் வந்து உயிருக்கு ஆபத்து, மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதை, மாமனாருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் போன்றவை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நண்பர்களால் அவப்பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சார் நான் ஒன்றுமே பண்ணல சார், அவங்க கூட சும்மா போனேன் சார், என்னை கூட்டு போய் லிஃப்ட்டில் கூட்டு போனான் சார், போகிற வழியில் வண்டியை தட்டி விட்டான் சார், என்னையும் சேர்த்து கைது பண்ணிட்டாங்க சார், இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போ ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த மூன்று மாதமும் பரம ஜாக்கிரதையுடன் நீங்கள் இருக்க வேண்டும். அப்பாவோட ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பா மாமனார் ரெண்டு பேர் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். வீட்டோடு இருங்க. படிதாண்டா பத்தினிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் வீட்டோடு இருங்க. Don't cross the வீடு. வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ப்ராப்ளம் வெளியே போனால் தான் வரும். அதனால் ஒம்பது பத்து கூடிய வக்கரமாகும்போது தொழிலையோ அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அப்பாவோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம்ங்கிறது எங்கே தான் சார் இருக்குது? ஸ்ரீமடம்ங்கிறது நம்ம போரூர் சென்னையில் இருக்குது. ஸ்ரீமடம் அப்படின்னா என்னன்னா, சாத்தனுக்கு, விஷ்ணுமாயா சாத்தனுக்கு தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் ஆலயம் இருக்குது. தினசரி தினசரி ஒரு ரொம்ப சிரேஷ்டமாக ரொம்ப பெரிய பிரம்மாண்ட யாகங்கள் நடக்கிற ஒரே இடம் இங்கே விஷ்ணுமாயா. இங்கே அனுகிரகமூர்த்தியாக எழுந்தருள் இருக்கிறார். கேரளாவே போக வேண்டாம், நூறு கோயில் இருக்குது Kerala. Don't go, come to ஸ்ட்ரெயிட்டாக சென்னை வந்துருங்க, போரூருக்கு வாங்க, என்னை பாருங்கள், விஷ்ணுமாயாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.